விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் திருக்கோயிலில் ஆடிப்பூரம் தேர் திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக நடப்பது வழக்கம். அந்த வகையில நேற்று இருபத்தி எட்டாம் தேதி அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்தது. ஆனால் ஒரு கசப்பான செய்தி ஊடகங்களின் வாயிலாக பார்க்க நேர்ந்தது. அங்கு இரு தரப்பினருக்கிடையே மோதல், அந்த தேர் ஓடிட்டு இருக்கும் பொழுது அஹ் இரு தரப்பினருக்கிடையே மோதல் அப்படின்னு ஒரு செய்தி. இது இந்த ஆண்டு மட்டும் இல்லை, சில ஆண்டுகளாகவே இது போல சலசலப்பு அந்த இடத்துல சின்ன சின்ன ஆஹ் இது நடந்துட்டே இருக்கும். நேத்து பெரிய அளவுக்கு அது செய்தியாகும் அளவிற்கு இதாயிருக்கும். இப்ப அந்த பிரச்சனை, அந்த இரு தரப்பினர் மோதல், அந்த மோதலின் பின்னணி என்ன, ஆண்டாள் திருக்கோயிலுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் என்ன தொடர்பு, இந்த நிகழ்ச்சியில் திட்டமிட்டு பிரச்சனை உருவாக்குவது யார், உருவாக்குவதற்கான காரணம் என்ன, அது குறித்து தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆண்டாள் திருக்கோயில் அப்படிங்கிறது தேவேந்திர குல வேளாளர் மக்களோடு மிகுந்த நெருக்கமான ஆயிரக்கணக்கான கோயில்களில் மிக முக்கியமான கோயில். காரணம், அந்த கோயில் வந்து வெறும் ஆண்டாள் கோயிலோடு நின்று விடுவதில்லை. மற்ற மற்ற கோயில்கள் எல்லாம் அந்த கோயில், அந்த பகுதி மக்கள், அங்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தேர் இழுக்கக்கூடிய உரிமை, பரிவட்டம் கட்டுவது, முதல் மரியாதை, அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த ஆண்டாள் கோயில் என்பது அந்த கோயிலோடு நின்று விடாது. அந்த கோயில்ல பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் சேரி, அப்புறம் கரிசல் குளம், ஆஹ் வடக்கு கரிசல் குளம், இந்த இரண்டு ஊர் தான் வந்து ஆஹ் உரிமைதாரர்கள். அந்த கோயிலுடைய நிகழ்ச்சிகள்ல ஆஹ் முதல் மரியாதை வாங்குவது, பல சடங்குகளை செய்வது, அந்த தேருக்கு தடி போடுவது, இந்த மாதிரியான பல உரிமைகளை பெற்ற ஊர் இந்த ஊர்கள் தான். ஆனால் சமூக ரீதியாக பார்க்கும் பொழுது இது ஒரு பெரிய இன்டர்கனெக்ட் இருக்கக்கூடிய கோயில். அது என்னன்னா, இந்த கோயிலுக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆஹ் தெரியும் பலருக்கும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பத்தாவது நாள் வந்து தேவேந்திரர் விழாவாக நடக்கும். அதே போல மீனாட்சி அம்மனுடைய ஆஹ் மகனுக்கும் தெய்வ யானைக்கும் பாண்டியர் வழி அப்படின்னு ஒரு பெரிய வரலாற்று தொடர்பு இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் தெய்வ யானை கோயில், அந்த திருமண நிகழ்வு, இதெல்லாமே தெரியும். அல்லது அது குறித்து நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில பார்ப்போம். அதுக்கப்புறம் இங்க இருந்து தமிழ்நாடு தாண்டி பெருமாள் கோயில் வரை, திருப்பதி வரைக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கு. இங்க இருந்து ஆஹ் மாலை கட்டி கொண்டு செல்லும் நில நிகழ்வுகள் இருக்கு. அதே மாதிரி அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு இருக்கு இல்லையா? அப்ப வந்து ஆண்டாள் கோயில்ல இருந்து தான் அந்த மாலைகள் எல்லாம் வந்து தயார் செஞ்சுட்டு அங்க எடுத்துட்டு போவாங்க, மாலை சூடி போற மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம். சோ இந்த கோயில் என்பது பல கோயில்களுடைய தொடர்பு இருக்கக்கூடிய, இதை விட மிக முக்கியமாக இந்த கோயிலுடைய அஹ் பூஜைகளும் நிகழ்ச்சியும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய பூஜை நிகழ்ச்சிகளும் ஒரே நேரத்துல தொடங்கணும். அங்க முதல் பூஜை நடந்த அடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்க பூஜை தொடங்கணும் அப்படின்னு ஒரு இது உண்டு, ஒரு நடைமுறை உண்டு. அந்த நடைமுறைக்காக தேவேந்திரகுல வேளாளருடைய முன்னோர்கள் அங்க இருக்கக்கூடிய பெருமாள் சேரி, அந்த வடக்கு கரிசல் குளம், அதுல முன்னால வந்து கல் கோ சின்ன கல் கோபுரம் அந்த கோயில் முன்னால இருக்கும். போனீங்கன்னா அதுலதான் இப்ப வந்து ஆஹ் பெருமாள் கோயில் வந்து வச்சிருக்கிறாங்க. நீங்க அது போனீங்கன்னா தெரியும். அங்க இருந்து மதுரை வரக்கூடிய சாலை மார்க்கமாக யாராவது வந்தீங்கன்னா கவனிச்சு பாருங்க, சாலையின் ஓரம் சின்ன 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 கட்டடங்களாக இருக்கும். இப்ப வந்து சாலை விரிவாக்கத்துக்காக பல கட்டடங்கள் அகற்றப்பட்டுருச்சு. ஆனா சின்ன சின்ன கல் கட்டடம் அல்லது ஒரு மணி மண்டபம் மாதிரி சின்னதா மதுரை வரைக்குமே இருக்கும். இதை நீங்க பலரும் கவனிச்சு பார்க்கலாம். அது எதுக்காகனா இப்ப இருக்கக்கூடிய நவீன காலத்துல இப்ப போன்ல சொல்லியோ அல்லது நடந்துச்சோ அப்படின்னு தகவல் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த அறிவியல் வளர்ச்சி இல்லாததுனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க அங்க பூஜையை தொடங்கின உடனே மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு மணி அடிப்பாங்க. அந்த சத்தம் கேட்கக்கூடிய தொலைவுல அந்த சின்ன சின்ன இது வந்து கட்டப்பட்டிருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும், ஆண்டாள் கோயிலுடைய வாயில் வரைக்கும். அப்ப அந்த சட்ட சத்தத்தை பாஸ் பண்ணுவாங்க. அங்க அடிச்சோன்னா அடுத்த மண்டபத்தில் பாஸ் பண்றது, அடுத்த மண்டபத்துல பாஸ் பண்றது, இப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி இங்கு வந்து அந்த ஒலி எட்டியவுடன் அந்த பூஜைகளை தொடங்கக்கூடிய வழக்கம் இருந்தது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, இந்த சாலையில் பெரும்பாலும் தேவேந்திரகுல வேளாளர்களால் தான் இந்த மணிமண்டபங்கள் இயக்கப்பட்டது. அப்படிதான் இருக்குது. அந்த ரூட் மேப்பே அப்படிதான் இருக்கு. நாயக்கர்கள் காலம் வந்ததுக்கு பின்னாலே இன்னும் எளிமையாக்க இதை வந்து இன்னும் சில இது வந்து பண்ணி அதை கொஞ்சம் விமர்சையா பண்ணியிருக்கிறாங்க அவங்க அவங்களோட பீரியட்ல. ஈவன் அந்த ஆண்டாள் கோயிலுடைய கோபுரமும் கூட நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்டதாக தான் சொல்லப்படுது. சோ பல கோயில்களோடு தொடர்புடைய ஒரு கோயில் இது, வழிபாட்டு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு இது. இது போக பர்டிகுலரா தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ஆண்டாள் திருக்கோயிலுக்கும் இன்றளவும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு அப்படின்னா, ரங்கமன்னார் ஆண்டாள் ரெண்டு பேர் வந்து அங்க தெய்வங்களா இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெருமாள் சேரி வடக்கு கரிசல் குளம் அந்த ஊர்ல ஏதேனும் ஆஹ் இறப்பு நேர்ந்து விட்டால், ஆணாக இருந்தால் அந்த நேரத்தில் ரங்கமன்னார் அவர்களுக்கு சாத்தப்பட்ட பட்டு வஸ்திரங்கள் அந்த ஆஹ் இறந்தவர்களுக்கு சாத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இறுதிச் சடங்குகள் நடக்கும். ஒருவேளை இறந்தது பெண் என்றால் ஆண்டாள் தாயினுடைய சேலை, அந்த பட்டு இது இருக்கு இல்லையா, அதை வைத்து அவர்களுக்கு சாத்தி சடங்கு நிறைவடையக்கூடிய கலாச்சாரம் இன்றும் இருக்குது, இன்றளவும் அது தொடருது. இது போக இந்த தேர், அந்த தேர் திருவிழாவின் போது ஆஹ் அந்த முன்னால் இருக்கக்கூடிய சக்கரங்களுக்கு பூஜை செய்து சேவல் அறுத்து பலி கொடுத்து அதை அந்த தேரை தொடங்கி விடுறது, பிளஸ் வந்து அந்த பின்னால தடி போட்டு தொடங்கி விடுறது என்பதும் நடைமுறையாக இருக்குது. இந்த இரண்டு ஊர் குடும்பர்களுக்கும் ஊருக்கு ஆறு பேருங்கிற ஒரு கணக்கு சொல்றாங்க. என்னன்னா அங்க ஊர் குடும்பர், அப்புறம் இருக்கக்கூடிய அந்த இவங்கெல்லாம் இருக்க அந்த கட்டமைப்புல இருக்கக்கூடியவங்க, அது போக குளத்தை பாதுகாக்கக்கூடிய நீராணிக்கர் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு பாரம்பரியமாக பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இது எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. காரணம், முழுக்க முழுக்க அந்த உரிமைதாரர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அந்த பெருமாள், இப்ப பெருமாள் சேரிங்கிறது பெருமாள் சேரி, இப்ப பெருமாள் சேரின்னு அழைக்கிறாங்க. அந்த ஊரு வடக்கு கரிசல் குளம், இதெல்லாம் அந்த பெரிய குளம், அந்த அது எல்லாம் அந்த குளத்தை ஒட்டி நீர், விவசாயம், வேளாண்மை தொடர்பான தெய்வமாகத்தான் இவர்கள் வழிபடப்பட்டு இருக்கு. இந்த கோயிலே வந்து அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு. இது ஆங்கிலேயர்கள் காலத்துல கூட பிரச்சனை இல்லை, நாயக்கர்கள் காலத்துல கூட பிரச்சனை இல்லை, இது இப்படியே நடந்துட்டு இருக்கு. இப்போ கடந்த சில ஆண்டுகளாக புதிதான நடைமுறையாக ஒரு இதை வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த தேர் வர வழியில இருக்கக்கூடிய தேவர் சிலைக்கு மாலை அணிவிச்சுட்டு அந்த தேரை கொண்டு வரக்கூடிய ஒரு புது நடைமுறையை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு, நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்குறாங்க. இது இப்ப உருவானதில்லை. இதன் மீதான காழ்ப்புணர்ச்சி தாமரைக்கனி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதே சம்பவங்கள் சொல்றாங்க. பழைய கதையெல்லாம் வேண்டாம்.
இப்போ இந்த நடைமுறை கடந்த நான்கு ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த கோயிலுக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய பலரும் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதை ஜீரணிச்சுக்க முடியல. தேவேந்திர குல வேளாளர்களின் இந்த உரிமை அவர்கள் கொண்டாடி இந்த தேரை தேர் நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது, இந்த நிகழ்ச்சிகள் அவர்கள் மரியாதை கொடுக்கக்கூடியதை அவர்களால் ஜீரணிச்சுக்க முடியாம என்ன பண்றாங்கன்னா, இதை எப்படியாவது முடக்கணும் அல்லது ஏதாவது ஒரு அஹ் திரிக்கணும் அப்படின்ட்டு என்ன வேலையை செய்யறாங்க, இந்த சிலைக்கு மாலை போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக, இந்த கிராமம் சார்பாக புது நடைமுறையை ஏற்க முடியாதுன்னு கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போன உடனே அது இதாகுது. இந்த முறை வந்து அது எதுவுமே இருதரப்புக்குமே எதுவும் சொல்லாம அப்படியே நிக்குது. சரின்னு சொல்லல, வேண்டாம்னு சொல்லல அப்படின்னு நிக்குது. ஆனால் இது புது நடைமுறையை ஏற்க முடியாது அப்படின்னு இந்த புறம் நிக்குது. இப்படியான நிகழ்வுல அந்த நிகழ்ச்சி தொடங்குது. அந்த மைக் பிடிச்சு அந்த தேர்ல பேசிட்டு வரக்கூடியவர் ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, இந்த ஆண்டு ஒருவேளை நேரடியாக போய் பக்கத்துல மாலையை போட்டோம்னா கோர்ட்டு வரைக்கும் போயிடுச்சு, இது பிரச்சனையாயிரும், அது அம்பலப்பட்டு போயிரும், அப்புறம் பலருக்கும் பதில் சொல்ல வேண்டியதாயிரும். என்ன பண்றாரு, ஆஹ் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாலேயே தேரை நிப்பாட்டி ஒரு மணி நேரம் அந்த இடத்துலயே தேரை இது பண்ணிடுறாரு. அந்த கேப்ல இவங்க போய் மாலையை போடுறதுக்கு திட்டமிடுறாங்க. நடக்குது. இப்படித்தான் பிரச்சனை உருவாகுது. இப்ப இங்கு வந்து விரும்பியோ விரும்பாமலோ சமூக கட்டமைப்பு மிக இறுக்கமானதாக தமிழகத்தில் இருக்குது. இன்னைக்கும் சாதியின் அடிப்படையில படுகொலை நடத்தின அளவுக்கான சம்பவங்கள் இருக்கு. இந்த ஆண்டாள் கோயிலுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்குமான தொடர்பு போன வருஷம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் உருவானதில்லை. இது பாரம்பரியமாக பன்னெடுங்காலமான தொடர்பு. இதை சகித்து கொள்ள அந்த இடத்துக்கு கூட ஏன் போகணும்? இது ஒரு யதார்த்தமான நிகழ்வு. இன்னைக்கு காசு பணம் வந்துருச்சு, இன்னைக்கு நம்மள்ட்ட அதிகாரம் இருக்கு, இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் நம்ம சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அரசியல் நம்ம அமைச்சர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைச்சா இது பல இடங்களில் வெளியே சொல்ல முடியாம பல பிரச்சனைகள் பல கோயில்கள்ல நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் இந்த ஆண்டாள் கோயில் பிரச்சனை நேற்று வந்து இதாகி காவல்துறை தரப்புல இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் விசாரணை அப்படி இப்படின்னு போய் இன்னைக்கு காலையில பொங்கல் வைக்க போனவங்களுக்கு கூட இடையூறு கொடுக்கக்கூடிய விதத்துல வளர்ந்து நிக்குது. இதை எப்படி வந்து புரிந்து கொள்வது? இதை யார் நினைத்தால் சரி செய்வது? ஒரு பாரம்பரியமாக நடக்கக்கூடிய நிகழ்வுல ஏன் தலையிட்டு புதுசா ஒரு வரலாறை எழுத முற்படணும்? இதை எப்படி அங்கீகரிப்பாங்க? இதை எப்படி ஆமோதிப்பாங்க? இரு தரப்புன்னு எழுதுறது எவ்வளவு பெரிய குற்றம். அங்க நாடார் சமூகம் இருக்குது, நாயக்கர் சமூகம் இருக்குது, பிராமணர் சமூகம் இருக்குது, யாதவர் சமூகம் இருக்குது. ஈவன் ஸ்ரீவில்லிபுத்தூரை உருவாக்கியதே அந்த வரலாற்றில் ஆயர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய கோணார்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு வரலாற்று ரீதியாக. இது இந்த கோயிலுக்கும் அவர்களுக்கும் சில பிணைப்புகள் இருக்கு, அது வேற, அது ஒரு ஹிஸ்டரி, கோயிலுடைய ஹிஸ்டரி. இந்த இன்டர்பிரேஷன் இது இந்த இதுக்குள்ள ஊடுருவி டாமினேட் பண்ணி இத்தனை சமூகங்களுடைய வெறுப்பை சம்பாதித்து அந்த நிகழ்ச்சியை சீர்குலைக்கணும்னு நினைக்கக்கூடியது எவ்வளவு பெரிய சமூக விரோத சிந்தனை. இதை நாடாளுகள் ஏற்பார்களா? மற்ற சமூகங்கள் ஏற்குமா? ஏன் அங்க காமராஜர் சிலை இருக்குது, அங்க போய் நாடார் சமூகம் போட சொன்னா சுந்தரலிங்க நிறைய இமானுவேல் சேகரனுக்கோ ஒரு போட்டோ என்ன காரணம் சொல்றாங்க? அந்த மைக்ல அனௌன்ஸ் சொல்றாங்க, தேவர் இந்த தேரை நிறுத்த சொல்லிட்டாரு.
இதெல்லாம் எவ்வளவு அற்பத்தனம்! என்ன அப்படி என்ன சாதி மோகம்? இதெல்லாம் வந்து தமிழகத்துல எல்லா சமூகங்களும் அங்க வந்து ஒரு தரப்பு மறு தரப்புலாம் கிடையாது. ஒரு ஒரு தரப்பு எதிராக எல்லா தரப்பும், அப்படியான நடைமுறை தான் அங்க இருக்குது. வந்து அந்த மற்ற எல்லோரும் வந்து பேசுவதற்கு தயங்குறாங்க. இவர்களை இவர்களுக்கு உடனான அந்த மோதல் போக்கு எதுக்கு அப்படின்னு சிந்திக்கிறாங்க. வேற வழியே இல்லாம இவங்க வந்து, ஏன்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமா பறி கொடுத்துட்டாங்க. வந்து ஊர்லயே வந்து அழைச்சிட்டு போய் மேலதாளத்தோடு அந்த கோயிலுக்கு அழைச்சி செல்லக்கூடிய நடைமுறை இருந்தது. இவர்கள் தலையீடு வந்ததுக்கு பின்னால அது நின்று போச்சு. அப்புறம் பரிவட்டம் கட்டக்கூடிய நிகழ்வு பாதை இல்லைன்னு சொல்லி நின்று போச்சு. இப்படி கோயிலுக்கும் இவர்களுக்குமான அந்த உரிமை விஷயங்கள் என்பது பல ஆண்டுகளாக இவர்களுடைய தலையீட்டால் பல விஷயங்களை அவர்கள் இழந்து நிற்கும் பொழுது இருக்கக்கூடிய இதையும் நடைமுறை மாத்துறாங்க. அப்ப இது ஒரு கலாச்சாரமா மாறி நாளைக்கு என்ன எழுதுவாங்க, வரலாறு என்ன எழுத வேண்டிய சூழல் வரும். இந்த இடத்தில் நின்று ஆண்டாள் தாய் அவர்களே அவரை வணங்கி விட்டு தான் செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு கதை எழுதணும். இது வந்து நல்லதுக்கு இல்லை. யாருமே ரசிக்கல, யாருமே இதை விரும்பல, பலரும் பேச தயங்குறாங்க. ஆனால் வேற வழியே இல்லாம இவர்கள் பேசுறாங்க, இவர்கள் எதிர்த்து கேட்கிறாங்க. ஆனால் அதற்காக வந்து எல்லாத்தையும் சகி அதே மாதிரியான சகிப்புத்தன்மை எல்லா தரப்பும் இருந்ததுன்னா இங்க பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு புறம் மட்டும் ஒருத்தருக்காக எல்லோரும் இங்கு சகிச்சு கொள்ளணும் அப்படிங்கிற அந்த மனோபாவத்தை மாற்றிக்கொள்ள வேண்டியது, ஆஹ் இதை மாற்றி எழுதணும்னு நினைக்கக்கூடியவங்க தானே தவிர யதார்த்தமாக நடக்கக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டே தான் இருக்குது. ஆண்டாள் தாய்க்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்குமான உறவு என்பது ஒரு ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவு. அப்படியான நிகழ்வாகத்தான் ஆண்டாண்டு காலமாக பாரம்பரியமாக நடந்து கொண்டு இருக்குது. அதுல வந்து குறுக்க போய் வந்து அதை அந்த நிகழ்ச்சியை சீர்குலைத்து ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த அந்த நிகழ்ச்சியினுடைய அமைதியையே சீர்குலைக்கும்னு நினைக்கிறவங்க திருந்திக்கணும். காவல்துறையும் அரசு தரப்பும் தலையிட்டு அவர்களிடமிருந்து அந்த எண்ணத்தை போக்குறதுக்கு என்ன மாதிரியான உளவியல் ரீதியாக என்ன பயிற்சிகளை கொடுக்கணும் அல்லது என்ன மாதிரியான நடைமுறைகளை செய்யணுங்கிறது அரசும் காவல்துறையும் சேர்ந்து இதை நிச்சயமாக செய்யணும். ஆஹ் இது வந்து சமூக அமைதிக்கு சரியானதே அல்ல. இப்படியே தொடர்ந்து நடந்துட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்க டாமினேட் பண்ணிட்டு அப்புறம் அந்த நிகழ்ச்சிக்காக இந்த ஒட்டுமொத்த தேர் நிகழ்ச்சியுமே நிறுத்துற அளவுக்கு கூட அவங்க போவாங்க. ஏன்னா அது அந்த மாதிரியான சான்றுகள் பல இடத்துல இருக்குது. இதற்கு காவல்துறையும் அரசும் அனுமதிக்க கூடாது. இதை உடனடியாக முளையிலேயே கிள்ளி எறிந்து சமூக பதட்டத்தை தணித்து அந்த சாமியினுடைய அந்த நிகழ்ச்சி, அந்த விழா என்பது எந்த விதமான சச்சரவுகளும் இல்லாமல் நடந்து முடிக்க இவர்கள் தான் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்.